ஹலோ ஹலோ ஹாய். இன்றைக்கி நம்ம நம்ம Rainbow சேனலில் கடலைப்பருப்பு பூரிக்காக வேண்டி கடலைப்பருப்பு செய்ய போகிறோம். பூரிக்கு இந்த இந்த பருப்பு க பூரிக்கு மட்டும்தான் ஸ்பெஷலு. பூரியும் இன்றைக்கி பூரியும் கடலைப்பருப்பு செய்ய போகிறேன். எப்படி செய்வோன்னு பார்ப்போம். அந்த கடலைப்பருப்பு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க போவோம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டேன். குக்கர் வச்சுட்டு தீ மூட்டி விட்டுருவோம். தீ மூட்டி விட்டாச்சு. இப்போ நம்ம இந்த நனைய போட்டிருக்கிற ஊற போட்டிருக்கிற பருப்பு எடுத்து குக்கரில் போட போகிறோம். தண்ணி வேணும், தண்ணி ஊற்றிக்குவோம். ஊற்றியாச்சு. பருப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம பருப்பை வேக வைக்க போகிறோம். இதே ரெண்டு மூணு விசில் நாலு விசில் அடிக்கட்டும், நல்லா வேகட்டும். தண்ணியை வந்து ஊற்றுவோம். கூட மஞ்சப்பொடி, உப்பு சேர்த்து போட்டுருவோம். அப்போ தான் இது இது நல்லா கரையும். இது உப்பு வேணுன்ற உப்பு சேர்த்து போட்டுருவோம். இப்போ நம்ம இதை குக்கரை லாக் பண்ணிடுவோம். விசில் அடிக்கட்டும், அது வரைக்கும் காத்திருப்போம். மூணு விசில் அடிச்சிருச்சு. நாலாவது விசில் வெயிட் பண்ணுவோம். நாலாவது விசில் நாலு விசில் அடிச்சிருச்சு. நாலு விசில் அடிச்சிருச்சு. இப்போ நம்ம தீயை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரு கண்டி ஸ்டீம் ரிலீஸ் ஆகிறதுக்காண்டி நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஸ்டீம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்துடுவோம். திறந்து பார்ப்போம் வெந்திருக்கா எப்படின்னு. ஒவ்வொரு பருப்பு வேக லேட்டாகும். நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். அடுப்பை மூட்டி விட்டு எண்ணெய் உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். கடலை எண்ணெயில் சாப்பிட்டு பழக்கம். கடுகு எண்ணெயில், சாரி கடுகு எண்ணெயில், அதுக்கானால கடுகு எண்ணெய் ஊற்றுறேன். போதுமான எண்ணெய் போதும். இப்போ எண்ணெய் சூடாகும். நம்ம இதில் இதிலே தாளிக்க போகிறோம். நம்ம தாளிக்கிறதுக்கு முதல்ல பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை வத்தல், வெங்காயம், இல்லை சீரகம் போட்டு தாளிப்பாங்க. சீரகம் போட்டால் சீரகம் போட்டால் கொ குழம்பு மாதிரி இருக்கும். அதனால் இது சீரகம் இன்றைக்கி போடலை நான்.
வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். ஒன்றா போட்டு வதக்குவோம். இந்த வெங்காயத்துக்கான இந்த உப்பை இங்கே போட்டுருவோம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். கொஞ்சம் ப்ரௌன் கலரில் கொஞ்சம் வ வதங்கட்டும். வதங்கின பின்னாடி தக்காளி எல்லாம் போடுவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்து போடுவோம். தக்காளி தக்காளி வதங்க ஆ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ பெருங்காயம் கொஞ்சோളം பருப்பு அதனால பெருங்காயம் போடணும். பெருங்காயம், இஞ்சி, தேங்காய் துருவல் நம்ம இதை கடைசியில் போடுவோம். கொத்தமல்லியை கடைசியில் போடுவோம். கொத்தமல்லியும் ஜீனியும் இது கொஞ்சம் வதங்கவும் பருப்பு அதில் எடுத்து கொட்டிடுவோம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எல்லாம் பருப்பு எடுத்து ஊற்றிட போகிறோம். பாருங்க, வேணுன்ற அளவு வெந்நீர் தான் வெந்நீர் ஊற்றிருக்கேன். போதும் நமக்கு. இவ்வளோ பருப்பு இருந்தால் போதும் பூரி சாப்பிட. இந்த பூரிக்கு இந்த பருப்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கு யாருக்கு உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது அப்படி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி பருப்பு செஞ்சு சாப்பிடுங்க. பூரிக்கு இந்த மாதிரி பருப்பு செஞ்சு சாப்பிடுங்க. இது பூரிக்கான ஸ்பெஷல் பருப்பு. இதில் நம்ம ஜீனி போடுறோம். ஜீனி யாருக்காருக்கு சுகர் இருக்கோ அவங்களாம் அந்த ஃபேமிலியில் வேணாம்னு நினச்சா போடாதீங்க. உங்களுக்கு இஷ்டம்னா போடுங்க. எங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை, அதனால் போடுறேன். சின்ன பிள்ளையெல்லாம் சாப்பிட இஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஜீனி போட்டு இந்த இந்த கிளைமேட்டுக்காக வேண்டி ரொம்ப வெயில் இங்கே, இந்த கிளைமேட்டில் இந்த மாதிரி கொஞ்சோண்டு ஜீனி போட்டு செஞ்சால் சாப்பாடு நல்லாயிருக்கும்.
ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்ச பின்னாடி நம்ம கொத்தமல்லியை வச்சு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். இப்போ நல்லா கொதிக்குது, கொதிச்சிருச்சு. சூப்பரான பூரி பருப்பு, பூரிக்கான பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்விங் பவுலில் மாற்றிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்விங் பவுலில் இந்த மாதிரி ஊற்றுவோம். பாருங்கள், பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த இலையெல்லாம் நம்ம எடுத்துருவோம். இது நம்ம இங்கேயே எடுத்துருவோம். சமையல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேண்டாததை நம்ம எடுத்து ஒதுக்குறத நம்ம மிளகா மிளகாயெல்லாம் ரொம்ப பேர் வேணும், இதிலிருந்தே உரப்படுத்திக்கிடுவாங்க. எடுத்தாச்சு, இன்னும் இல்லை, ரெடி ஆயிடுச்சு. நம்ம பூரிக்கான பூரி பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி கொத்தமல்லியை போட்டு கார்னிஷ் பண்ணியாச்சு. கடலைப்பருப்பு ரெடி. Thank you.